கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆணி மாதம் பதினாறாம் திருநாள், பூரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி, சப்தமி திதி தேய்பிறை, சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம், அதில் மக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும். ரொம்ப முக்கியமாக சனி இன்றைய நாள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் சந்திரனுடைய நட்சத்திரமும் நின்ற நட்சத்திரமும் பூரட்டாதி. ஸோ சனி, சந்திரன், குரு இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் பொதுவாகவே நல்ல விஷயங்களை கொடுக்கும். முதலாவதாக மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆசிரியர்கள் சம்பந்தப்பட்ட நபர்கள், குருமார்கள் சம்பந்தப்பட்ட நபர்கள், பெரிய பெரிய ஆட்கள், கௌரவமான நேர்மையான சிந்தனை கொண்ட நபர்கள், இவர்களை இன்றைய நாள் நீங்கள் சந்திப்பீர்கள். சில பேருக்கு பெரிய பெரிய பட்டமளிப்பு விழா, படிப்பு, சீட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு தொழிலில் நேர்மை இருக்கும். எந்த ஒரு வேலையும் உங்ககிட்ட கொடுத்தாலும் சரி, உங்களை மாதிரி அருமையாக பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. அதே மாதிரி பொறுமையாக பண்ணுவீங்க. எடுத்தோமா கவுத்தோமான்னு இருக்காமல் ரொம்ப பொறுமையாக நிதானமாக அலசி ஆராய்ந்து யாருடைய மனசும் புண்படாமல் ரொம்ப அருமையாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யாராக இருந்தாலும் இன்றைய நாள் உங்கள் கூட நட்பாக தான் இருப்பாங்க. ரொம்ப அற்புதமான நாள். உபதேசம் செய்யக்கூடிய நபர்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கிரே நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் தெய்வ அனுகிரகம், அதுவும் சனி குரு சந்திரன் சேர்க்கை வந்து மிருத்யுஞ்சயன் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு ஐயோ பாவமேன்னு சொல்லி நிறைய பேருக்கு உதவுவீங்க. பிரயாணங்கள் இருக்கும். தெய்வத்தின் மேலே அதிகமான ஈடுபாடு பற்று இருக்கக்கூடிய நாள். சில பேருக்கு நல்ல பிரயாணங்கள் இருக்கும். பெரிய பெரிய ஆட்களோட ட்ராவல் பண்ணக்கூடிய நாள். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கர்ப்பரக்ஷாம்பிகா தேவி. பெண்கள், ஆண்கள் வந்து மிருத்யுஞ்சயன் வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் பெறக்கூடிய நாள். ஆனால் ஒன்பதாம் இடம்ங்கிறது நேற்று தான் அந்த சந்திராஷ்டமத்தோட பிரச்சனைகளை வந்து முடிஞ்சு இப்போ தான் வெளியே வந்திருக்கீங்க. அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய சங்கடங்கள், பெரிய பாதிப்புகள்லாம் கிடையாது. ஒரு அம்மாடா அப்பாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிலீஃப் இருக்கக்கூடிய நாள். எந்த விஷயமா இருந்தாலும் இன்றைய நாள் வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணுறது நல்லது. நிறையா பேர் வந்து பிரயாணங்கள் இருக்கும். வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், ஊரை விட்டு வெளியே போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. ஒரு வேலைக்காக இருக்கலாம். சில பேருக்கு சுபகாரியங்களுக்காக செலவுகள் பண்ணுவீங்க. குழந்தைகளுக்காக செலவுகள், ஆடம்பரமான செலவுகள் கிடையாது. அதை பொறுத்த வரைக்கும் you should be happy. Sriramachandramurthy வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு ரெண்டாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல சந்திரன் ராகு தொடர்பு. அதுலேயுமே இந்த சந்திரன் ராகு ரெண்டும் சேர்ந்தாலுமே சந்திரன் என்ற நட்சத்திரம் குருவுடைய தொடர்பாக இருக்கனால வாழ்க்கை துணையுடைய உழ மனநிலை, உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து நிவர்த்தி ஆகும். இன்றைய நாள் நிறையா பேரை, அதாவது பணத்தை கொடுக்கக்கூடிய நிலைமைகள் வரக்கூடிய வாய்ப்புகள், அதாவது என்ன, கடனாக தீர்க்கலாம், முக்கியமான ஒரு பிரயாணம் இருக்கலாம், அந்த விரயங்கள் இருக்கலாம், மெயின்டெனன்ஸ் செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கலாம், இது எல்லாமே நடக்கும். ஆனால் மோஸ்ட்லி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் குழந்தையை பற்றி ரொம்ப திங்க் பண்ணக்கூடிய நாள். பார்ட்னர்ஷிப்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகளை பெருசு பண்ணாமல் கொஞ்சம் அப்படியே அமிக்கபுளாக செட்டில் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்தில் கேது, அஞ்சுல சந்திரன், மனநோயின்னு சொல்லுவோம், டிப்ரெஷன், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். அது கேது நின்ற நட்சத்திரம் வந்து ஹஸ்தமாக இருக்கிறதுனால நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் சந்திரன் நின்ற நட்சத்திரம் சூரியனாக இருக்கிறது பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. குழந்தைகளோட ஹெல்த் கவனமாக இருக்கணும். மெயினாக பசங்க, ஆண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா நிறைய சேட்டை பண்ணுவாங்க. நிறைய பேருடைய லைஃப்பில் வந்து கோல்டு சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் வந்துட்டு போயின்னு இருக்கும். அதாவது கேதுங்கிறது அழுக்குன்னு சொல்லுவோம். பேசிக்கலாக குளிக்கிறதுலேருந்து பல்லு விளக்கிறதுலேருந்து நிறைய இஷ்யூஸ் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளை நல்லா பார்த்துங்க, அரவணைப்போடு பார்த்துங்க, பாசத்தை நிறையா காட்டுறது பேசிக்கலாக நல்லது.
ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காலபைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், கேஸ் ரொம்ப அதிகமாக ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் ரொம்ப லேட்டாக சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிக்கணும். உணவுத்துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். நிறைய பேருடைய வாழ்க்கையில் இன்றைய நாள் நல்ல நல்ல பயணங்கள், வெளியூர் வெளிநாடுகள், அதே மாதிரி ஃப்ளைட் சம்மந்தப்பட்ட பயணங்கள்லாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய ஏற்றம், சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள். உங்களால் எல்லாத்தையுமே சாமர்த்திய அதாவது சாத்தியப்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் ராகு. சந்திரன் பொதுவாக குருவுடைய நட்சத்திரத்தில் போகிறதுனால பிரச்சனை கிடையாது. பட் என்னென்னா உடம்பு பாதிப்புகள் சற்று கொடுக்கும். மனக்கவலைகள், மனக்லேசங்கள்லாம் கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்பு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வெளியே வந்துட்டுருக்கும். சில பேருக்கு அதாவது என்ன பண்ணாலும் இது பத்தலை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை ஓடின்னு இருக்கும். ஸோ இன்றைய நாளத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உங்களை குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள். இல்லைன்னா பச்சை அம்மன் அப்படிங்கக்கூடிய ஒரு அம்மன் வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு நெஞ்சு சளி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடுக்கல் வாங்கல்ல, ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டில், சரக்கு உற்பத்தி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பெரிய ஏற்றம். அதுவுமே டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தவங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். எந்த விஷயத்தையுமே உங்களால் ஈஸியாக செய்ய முடியும், அடுத்து ஜெயிக்க முடியுங்கிற ஒரு பிராப்தம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். மிகப்பெரிய வெற்றியை இன்றைய நாள் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நிறைய பேருடைய வாழ்க்கையில் இன்றைய நாள் வந்து பெரிய சந்தோஷத்தை காண்பீர்கள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசியால் Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு மூன்றாம் இடம்ங்கிறது பொதுவாகவே வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். மூன்றாம் இடம் பொதுவாக நல்லா இருந்ததுன்னா எந்த விஷயத்தையுமே உங்களால் செய்ய முடியும், எந்த விஷயத்தையுமே சக்ஸஸ் பண்ண முடியும். ஆனால் மனக்கலக்கங்கள், மனசில் ஓவராக திங்கிங்கு, அதீதமான திங்கிங் இதெல்லாம் இருக்கும். யாரெல்லாம் வந்து சிஸ்டம், ஐடி, சாஃப்ட்வேர், வெளிநாடுகள் சம்மந்தப்பட்ட நெட்வொர்க்கிங், ஐடியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்டது, மார்க்கெட்டிங் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் போலியை கண்டு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் நடந்து முடிஞ்சுதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் நடந்திருக்காது. இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருக்கக்கூடிய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கல். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள் வெற்றி, கொடுக்கல் வாங்கல சக்ஸஸ், ஃபேமிலிக்குள்ளே பேச்சில் கவனமாக இருக்கணும். சந்திரன் ராகு பேசும்பொழுது தேவையில்லாத பேச்சு பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும். எல்லாமே நம்மளால் செய்ய முடியுங்கிற நம்பிக்கை இருந்தாலுமே சில விஷயங்கள் வந்து கவனமாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அம்மன் வழிபாடு பண்ணுறது, முடிஞ்ச அளவுக்கு கோதுமையில் இன்றைய நாள் உணவை சமைத்து சாப்பிடுவது ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த மைண்டு கன்ஃபியூஷன், பேச்சில் கன்ஃபியூஷன், செலவு ஓவராக பண்ணுறது, அவசியம் இல்லாத செலவாக நான் பண்ணி ஆகணுங்கிற நிலமை, புது இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இதை மட்டும் பண்ணால் போதும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டென்ஷன், ப்ரெஷர், தேவையில்லாத பிரச்சனை, வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள், இடமாற்றங்கள் இதெல்லாமே கொடுக்கும். சில பேருக்கு மன மாற்றங்கள் ஏற்படும். எல்லாத்துலேயுமே உங்களால் ஈஸியாக செயல்படுத்த முடியும், ஜெயிக்க முடியும். கோபதாபங்களை அறவே தவிர்ப்பது நன்று. அதில் ரொம்ப முக்கியமாக இன்றைய நாள் வந்து முருகனை மனசார வேண்டுங்க, கண்டிப்பாக பெரிய ஏற்றத்தை கொடுப்பார், பெரிய அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ராசியா நிறம் ப்ளூ நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் ராசி லக்னம்னு சொன்னோன்னா Risabham, இரண்டாவது வந்து Magaram, மூன்றாவது Kanni. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கட்டும், எல்லாமே நல்லபடியான ஒரு எண்ணமாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.